தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் நீதிமொழிகளின் புஸ்தகம் அதிகாரம் நான்கு வசனம் இருபத்தி மூன்று. எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள், அதனிடத்தில் நின்று ஜீவ ஊற்று புறப்படும். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் கொடுத்த புதிய நாளுக்காக நன்றி ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம் ஆண்டவரே. ஆமாண்டவரே, கர்த்தர் இந்த நாள்ல எங்களுக்கு கொடுத்த வார்த்தையின்படி ஆண்டவரே அப்பா, நாங்கள் எல்லா காவலோடும் எங்களுடைய இருதயத்தை காத்துக்கொள்ள கர்த்தர் உதவி செய்யுங்க. ஆமாண்டவரே, எங்க இருதயத்துக்குள்ள உலகத்தின் காரியங்களோ பிசாசுக்குரியவைகளோ ஆண்டவரே எதுவும் எங்களுடைய இருதயத்துக்குள்ள வந்து விடாதபடிக்கு ஆண்டவரே எங்களுடைய இருதயத்தை ஆண்டவரே நாங்கள் காத்து கொள்ளவும், வேத வசனத்தினாலே நிரப்பப்பட்டவர்களாய் இருக்கவும், உம்முடைய அன்பினால் எங்களுடைய இருதயம் நிரப்பப்பட்டதாய் இருக்கவும் கர்த்தர் உதவி செய்யுங்க ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய ஆவினால் நிரப்பப்பட்ட இருதயமாய், களி கூறுகிற இருதயமாய் ஆண்டவரே, சந்தோஷமுள்ள இருதயமாய் எங்களுடைய இருதயம் காணப்படட்டும் ஆண்டவரே. விசுவாசமுள்ள இருதயமாய் எங்களுடைய இருதயம் காணப்படட்டும் ஆண்டவரே. அப்பொழுது எங்களுடைய இருதயத்திலிருந்து ஜீவ ஊற்றானது புறப்பட்டு ஆண்டவரே அநேகரை ஆறுதல் படுத்தும், அநேகரை திடப்படுத்தும் ஆண்டவரே, அநேகரை கட்டும் ஆண்டவரே. இந்த நாள்லையும் ஆண்டவரே என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற பிள்ளைகளுடைய ஒவ்வொருடைய இருதயத்துக்குள்ளேயும் ஆண்டவரே எந்த ஒரு ஆண்டவரே அப்பா தேவன் விரும்பாத காரியங்கள் எதுவும் இல்லாதபடிக்கு ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் தங்களுடைய இருதயத்தை ஆண்டவரே தேவ சித்தத்தின்படி தேவ வார்த்தையினாலையும் தேவனுடைய வல்லமையினாலையும் காத்து கொள்ளவும் ஆண்டவரே அப்பா உம் அந்த இருதயத்திலிருந்து ஆண்டவரே புறப்படுகிற வார்த்தைகள் ஆண்டவரே புறப்படுகிற புறப்படுகிற ஆண்டவரே உம்முடைய வல்லமையான வார்த்தைகள் அநேகருடைய காயங்களை கட்டத்தக்கதாய் உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் பயன்படுத்துங்க சுவாமி. அநேகருக்கு உம்முடைய பிள்ளைகள் ஆறுதலாய் இருக்கட்டும், அநேகரை உம்முடைய பிள்ளைகள் கட்டுகிறவர்களாய் இருக்கட்டும், அநேகரை உம்முடைய பிள்ளைகள் விடுதலையாக்குறவர்களாய் இருக்கட்டும். அதற்கேற்ற இருதயத்தை கர்த்தர் தாங்க. அந்த இருதயத்துல நீங்க வாசம் பண்ணுங்க, அந்த இருதயத்துல நீங்க உலாவுங்க ஆண்டவரே. அந்த இருதயத்துல உம்முடைய வல்லமையினாலே நிரப்பி, உம்முடைய அபிஷேகத்தினாலே நிரப்பி ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் அதை காத்து கொண்டவர்களாய் இருக்க அந்த ரட்சிப்பையும் அந்த அபிஷேகத்தையும் அந்த வல்லமையும் ஆண்டவரே அந்த ஜீவ ஊற்றையும் அவர்கள் காத்து கொள்ளட்டும். அந்த நல்ல கிருபை ஊற்றுகிறபடினால் நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.